ஒரு மாடு வந்து 80 லட்சத்துக்கு வச்சிருக்கான்னா மற்ற மாடுகள்லாம் 20 லட்சம், 30 லட்சம், 40 லட்சம் மாடுகள் தான். இந்த எருமை மாடுகள் பூராமே வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வந்து தருவிக்கப்பட்ட மாடுகளை தான் அங்க பண்றான். ஒவ்வொரு மாடும் 50 லிட்டரு 100 லிட்டரு பால் கறக்கக்கூடிய மாடுகளை வச்சுட்டு இருக்கான். அவனால அவன் எவனும் அந்த மாடு ஓட்டிட்டு போய் எங்கேயும் மேய்ச்சலுக்கெல்லாம் கொண்டுட்டு போறது இல்லை. எல்லாமே கட்டி போட்டு தீவனத்தை போட்டு தான் பண்றான்.
மலைகளை உடைத்து கிரஷ் பண்ணி கேரளாக்கு ஏற்றுமதி செய்யலாம். சொந்த பூர்வடி மக்கள் அவர்களுடைய வாழ்வாதாரம் இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை அந்த பகுதியில் மேய்க்கக்கூடாது என்று தடை செய்யப்பட்டது வந்து மனித அநீதி. அதைத்தான் சொல்றேன்.
ஐயா, மலை ஜல்லி எடுக்கிறான், மணல் இது எடுக்கிறான்னா அந்த ஜல்லி எடுக்கிற மலை வந்து பாறை, அந்த பாறையில புல் முளைக்காது, மரம் முளைக்காது.
அத்தனை ஐங்குறு நூறு என்கிற அந்த ஐந்திணை நிலப்பரப்பையும் பாடிய பழம்பெரும் சங்க இலக்கியங்கள் கொண்டிருந்த Tamilnadu இந்த இடத்துல வந்து மாடுகள் வளராது என்பது வந்து ஏற்புடையது செயல் இல்லை. சிபிஐ விசாரணை வேணான்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போது தமிழக அரசு உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க பயப்பட வேணாம்.
நீங்க வந்து அபூர்வ மலையை உடைக்கல, இதை உடைக்கல, ஆத்துல மண் அள்ளல. 1965 வரலையும் நான் கூட ஆத்துல நடந்து வந்தா காலு எனக்கு வலிக்கும். மதுரை வைகை செல்லூர்ல இருந்து இந்த பக்கம் கடந்து வர முடியாது, அவ்வளவு தண்ணி போயிட்டே இருக்கும். ஆத்துல மணல் அவ்வளவு இருக்கும், புதக்கு புதக்குன்னு இறங்கும்.
பால் அமுல் அப்படின்ற ஒரு குஜராத் நிறுவனம் வந்து சென்னையில் இல்லை Tamilnadu ட்டில் வந்து நெய் பால் போன்ற பொருள்களை வந்து சப்ளை பண்ணுது. ஹெரிட்டேஜ் அதுக்கப்புறம் அந்த பகுதியில் ஆந்திரா பகுதியில் அங்கிருந்து பால் நெய் பொருள்கள் வருது. இப்பேற்பட்ட ஆகப்பெரும் ஒரு தமிழக நிலப்பரப்புல எவ்வளவு கால்நடைகள் இருக்கு, ஆந்திரா குஜராத் பகுதியில் எவ்வளவு கால்நடைகள் இருக்கு, அதாவது கணக்கெடுப்பு இருக்குதுங்களா? நாங்கள் என்ன சொல்றோம், அங்கிருந்து ஆந்திர நிலப்பரப்புல இருந்து கால்நடைகள் அற்புதமான உற்பத்தி பொருள்களை கொடுக்கிறது, அதுவே ஏன் இந்த Tamilnadu ட்டில் உற்பத்தி செய்ய முடியாது அப்படின்ற கேள்விக்காக தான் அந்த கால்நடைகளுக்கான உரிமை பொருளாக ஒரு மாநாடு இப்போ வந்து திரு seeman அவர்கள் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. காலத்துக்கும் தற்சார்பு பொருளாதார கொள்கையில மக்களை ஈடுபடக்கூடாது என்று சொல்வதற்கு திராவிட சித்தாந்தம் முனையுதா? அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். நாங்கள் என்ன சொல்றோம், இருக்கிற நிலப்பரப்பு இவ்வளவு இருக்கு, அந்த நிலப்பரப்புல பயன்பாடு இல்லாத நிலப்பரப்புல இந்த ஆடு மாடுகளை சரியான முறையில் மேய்ச்சல் நிலமாக உற்பத்தி செய்து பயன்படுத்தி.
ஏப்பா, விவசாயத்துக்கே பயன்படாத நிலத்துல ஆடு மாடு மேய்ச்சலுக்கு எப்படி புல்லு முளைக்கும்? புல்லே முளைக்கலைன்னு தானே அதை கொண்டுட்டு போய் தர்சா போட்டு வச்சிருக்கான். விவசாயத்துக்கு ஒவ்வாத நிலங்கள், சரியா? அது விவசாயத்துக்கே பண்ண இயலாத நிலத்துல ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு மண்ணையா தின்னுட்டு வரும் ஆடு மாடு. புல்லு முளைக்கணும் இல்ல, புல்லு முளைச்சா தானே புல்ல திங்கும்.
இப்போ குறிஞ்சி நில பகுதி, அப்பகுதியில் வந்து காடுகள் மலைகள் இருக்கும் இல்லையா? அங்கே தழைகளையோ மற்ற இயற்கை தாவாரங்களையோ ஆடு மாடுகள் மேயறது இல்லையா? நம்ம அதை சொல்றோம். நம்ம மருதநில பரப்பு மட்டும் சொல்லலை. நான் என்ன சொல்ல வரேன், ரொம்ப ஆழ்ந்து நம்ம அது உள்ள போனோம் கேட்டீங்கன்னா அதுல இருந்து நம்மளுக்கு ஒரு ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. பொதுவாகவே இந்த இனப்பெருக்கங்களை உற்பத்தி செய்து அந்தந்த கிராமத்துல இருக்கிற Tamilnadu டில் மொத்தம் 12,520 சிற்றூராட்சிகள் இருக்கு, புரியுதுங்களா? 154 நகராட்சிகள் இருக்கு, 524 பேரூராட்சிகள் இருக்கு, 20 மாநகராட்சிகள் இருக்கு. ஸோ இந்த 12,524 சிற்றூராட்சிகள் இருக்கும்போது அங்கே இருக்கிற நிலப்பரப்புகள் அத்தனை மலைப்பகுதியா இருக்கு. அவரவர்கள் ஐயா சொன்ன மாதிரி வீட்டுக்கு 2 மாடு வச்சிருந்தாங்க. அந்த மாடு எங்க போய் மேயின்றதான் திரு seeman அவர்களோட கேள்வி. மாடு சரியான முறையில மேய்ந்து சரியான முறையில வந்துடுச்சுன்னா அதற்கான உற்பத்தி பொருளை கொடுக்கும். நீங்க தடுத்தால் நிறுத்தால் பால் அது மாட்டுக்கு அது அதுக்கான வேலையை செய்யும். இயற்கை, அதாவது இயற்கைக்கு முரணாக ஐயா என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, தீவனங்களை இட்டு அந்தந்த பகுதியில வந்து மாடுகளை வளர்ப்பதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ செயற்கை முறையில் தான், அதாவது தீவனங்களை போட்டு தான் ஆந்திரா, குஜராத் போன்ற பகுதிகளில் வந்து அந்த வேலையில செய்யறாங்களா? அது ஒரு கேள்வி. கல் இறக்குவது என்பது வந்து
ஐயா அப்படிதான் ஐயா. ஒரு மாடுனுடைய விலை நேற்றுக்கு நியூஸ்ல காட்டுறான் 80 லட்சம். எவ்வளோ? ஒரு எரும மாட்டுடைய விலை 80 லட்சம். நம்ப முடியுதா?
இல்லை, எத்தனை லட்சங்களா இருக்கா இருந்தாலும்
இல்ல இல்ல, அங்க வச்சிருக்க மாடுகள் பூரா எரும மாடு தான் அதிகமா இருக்கு, பசு மாடுகள் கிடையாது ஆந்திரால. ஒரு மாடு வந்து 80 லட்சத்துக்கு வச்சிருக்கான்னா மற்ற மாடுகள்லாம் 20 லட்சம், 30 லட்சம், 40 லட்சம் மாடுகள் தான். இந்த எரும மாடுகள் பூராமே வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வந்து தருவிக்கப்பட்ட மாடுகளை தான் அங்க பண்றான். ஒவ்வொரு மாடும் 50 லிட்டரு 100 லிட்டரு பால் கறக்கக்கூடிய மாடுகளை வச்சுட்டு இருக்கான். அவனால அவன் எவனும் அந்த மாடு ஓட்டிட்டு போய் எங்கேயும் மேய்ச்சலுக்கெல்லாம் கொண்டுட்டு போறது இல்லை. எல்லாமே கட்டி போட்டு தீவனத்தை போட்டு தான் பண்றான். அது பூராமே இந்த மாதிரி தான் போகுது, சரிங்களா? அதனால மேய்ச்சல் நிலம் இப்போ மலையில வந்து மாடுகள்லாம் மேய்க்கக்கூடாதுன்னு ஒரு சட்டம் வேற போட்டாச்சு. முன்னையெல்லாம் ஆடு மாடு போறதுக்கு ஒரு ரசீது மாதிரி ஒன்று கொடுப்பானுங்க, ஆடெல்லாம் மலையில போய் மேயும். இப்போ அந்த ஆடு எல்லாம் மலையில போய் நினைச்சா அது வேற மாதிரி ஆகி போகுது, ஏதாவது மிருகங்கள் வந்து இதாகிடுது. அதனால இப்போ அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டான்.
இல்லை, நாங்க இப்ப நாம் தமிழ் கட்சியின் திரு seeman அவர்களும் கேட்கின்ற கேள்வி, மலைகளை உடைத்து கிரஷ் பண்ணி கேரளாக்கு ஏற்றுமதி செய்யலாம், சொந்த பூர்வடி மக்கள் அவர்களுடைய வாழ்வாதாரம் இருக்கக்கூடிய ஆடு மாடுகளை அந்த பகுதியில் மேய்க்கக்கூடாது என்றது தடை செய்யப்பட்டது வந்து மனித அநீதி. அதைத்தான் சொல்றோம்.
ஐயா, மலை ஜல்லி எடுக்கிறான், மணல் இது எடுக்கிறான்னா அந்த ஜல்லி எடுக்கிற மலை வந்து பாறை, அந்த பாறையில புல் முளைக்காது, மரம் முளைக்காது. மரம் இருக்கிற இடத்துல மலையை உடைச்சா சொல்லுங்க, எங்கேயுமே புல்லு முளைக்காது. இப்போ மதுரையில எடுத்துங்க, யானை மலை ஒத்தக்கடை, யானை மலை ஒத்தக்கடையில எந்த புல்லு இருக்குது சொல்லுங்க?
நான் என்ன சொல்றேன், ஐயா சொல்றாருங்க, மலை பசுமையாக இருக்கும் பட்சத்தில் தான் அதை நம்ம தொடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த முறை எடுத்துருங்க. மலையினுடைய பயன்பாடு என்னங்க, மேகங்களை தடுக்க பயன்படுகிறது. ஒரு பகுதியில மழை பெய்யுமா வேணாமான்னு இயற்கை எது முடிவு பண்ணுதுன்னா மழை தான் முடிவு பண்ணுது. நீங்க போய் எல்லாம் மேகத்தை கையை வச்சோ ஒரு ஷட்டர் போட்டு தடுக்க முடியாது, புரியுதுங்களா? ஸோ அது மலை மடுகா இருந்தாலும் சரி, பசுமையற்ற இருந்தாலும் சரி, மலை உச்சந்தலைய அதை கிட்டத்தட்ட ஒரு 8000 மீட்டர் 9000 மீட்டர் இப்படி அதிகபட்சமான எவ்வளவு உயரத்துல இருக்கும் அந்த மேகங்களை தடுத்து அந்தந்த பகுதியிலே மழை பெய்ய வைக்கிறது. நீரின்றி அமையாத உலகு, புரியுதுங்களா? அப்ப அந்த மலையை வந்து சுத்தமாக நொறுக்கி ஃபிளாட் ஆகிட்டீங்கன்னா மேகத்தை எப்படி தடுக்கும், மழை எப்படி பொழியும், செழுமை எப்படி வரும், அதான் கேள்வி. அதனால அது செழுமையா இருக்குதோ அல்லது மடுகா இருக்குதோ, மலையை கிரஷ் பண்ணி உருவாக்க முடியாத ஒரு மலையை கிரஷ் பண்ணி மற்ற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்வது, விற்பது என்பது, கொள்ளையடிப்பது என்பது வந்து மானுட ஜென்மத்திற்கு செய்கின்ற ஆகப்பெரும் துரோகம். ஏன்னா ஒரு மனுஷன் கூட ஒரே ஒரு மலையை வந்து உற்பத்தி பண்ண முடியாது. இதுல வந்து தீர்க்கமா இருக்கும். அது மாதிரி ஐயா சொன்னாங்க, பல மாநிலங்களிலிருந்து தான் பால் பொருட்கள் வருகிறது. கிட்டத்தட்ட ஐயா 30 லட்சம் எதை சொல்லிட்டு இருந்தாங்க கிட்டத்தட்ட.
40 லட்சம் வருதுங்க Tamilnadu ல.
இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க தேவை சென்னை மாநகரத்துக்கே ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1.5 கோடிக்கு நெய் வியாபாரம் நடக்கிறது. இது எங்கிருந்து வருகிறது? Tamilnadu டிலிருந்து வரல, பல மாநிலங்களிலிருந்து வருது.
ஆந்திரால.
இதையே நம்ம உற்பத்தி பண்ண முடியாது. 80 லட்சத்துக்கு ஒரு எருமை மாடு பசு மாடுன்னு சொல்றாரு. அதை வைத்திருக்கக்கூடியவன் விவசாயம் இருக்க முடியாது, பெரும் கார்பரேட் முதலாளியாக தான் இருக்கணும். நாங்க கேட்பது அந்தந்த கிராம மக்களுடைய அடிப்படை பூர்வகுடி மக்களுடைய வாழ்வாதாரமா இருக்கக்கூடிய 2 ஆடு, ஒரு பசுமாடு, இப்படி அவர்களுக்கு அங்க இருக்கிற தற்சார்பு பொருளாதார சூழல்ல அவர்கள் பொருளை ஈட்டுவதற்கான அடிப்படை வேலைகளை செய்யணும் அப்படின்றது எங்களுக்கு குறிக்கோள். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஐயா சொன்ன மாதிரி அந்தந்த இடத்துல அந்த இது இருக்கு, அந்த யூனிட் பாலை வாங்குறது அந்த யூனிட் இருக்கு. ஐ மீன் அது ஒரு குழு சொசைட்டி சார் சொன்ன மாதிரி அந்த சொசைட்டி அந்தந்த இடங்கள் இருக்கா இல்லையா?
சொசைட்டிஸ்.
இவர்கள் அங்கிருந்து எடுத்துன்னு போயிட்டு ஒரு நகர பகுதியில் விற்கிறாங்கன்னா அது ரொம்ப டிராவல் ஆகும், எக்ஸ்பென்ஸ் ஆகும். அந்தந்த இடத்துல சொசைட்டி இருக்கும்போது அந்த இடத்துல அவருடைய பொருளாதாரம் பூர்த்தி அடைஞ்சு போகுது. இது இந்த சொசைட்டில இருக்கிற பால நகர்ப்புறங்களுக்கு நகருது. நம்ம என்ன சொல்றோம், இதை முயற்சிக்காமல் இது தோல்வி அடைன்னு எப்படி நீங்க சொல்லுவீங்க?
ஸோ முயற்சி பண்ணிட்டு முடியலைன்னு சொல்லலாம்.
முயற்சியால் முடியும். இந்த நாடு ஆகப்பெரும் வளமை மிக்க நாடாக இருந்தது. நான் என்னமும் சொல்றேன்ல, இது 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 எப்பேற்பட்ட ஒரு நிலப்பரப்பு, அத்தனை ஐங்குறு நூறு என்கிற அந்த ஐந்தினை நிலப்பரப்பையும் பாடிய பழம்பெரும் சங்க இலக்கியங்கள் கொண்டிருந்த Tamilnadu இந்த இடத்துல வந்து மாடுகள் வளராது, என்பது வந்து ஏற்புடைய செயல் இல்லை. இது ஒரு முன்னேற்பாடு. ஆடு மாடுகள் பேசுவது போன்று அவர்களுடைய உரிமையை கேட்பது போன்று ஒரு மாநாடு திரு seeman அவர்கள் போடுறாங்க. அதுக்கப்புறம் ரிசல்ட் பார்ப்போம். கல் ஏறி கல்லை இறப்பதனால இந்த Tamilnadu அழிஞ்சு போறதில்லை. ராஜாஜி காலத்துல மது விலக்கு இருந்தது, புரியுதுங்களா? அப்போ அந்த காலகட்டங்கள்ல மதுவை வைத்துதான் நீங்கள் அரசு நடத்தினீர்களா? இல்ல, இல்லாமலே இருந்தது. அப்ப மதுவை வைத்து இந்த அரசை நடத்துகிற சூழல் இப்ப கடைசியில 72.
ஐயா, அன்னைக்கு வெறும் ராஜாஜி இருக்கும்போது வெறும் 3 கோடி தான். அன்னைக்கு பட்ஜெட்டை வெறும் 3500 கோடி 4000 கோடி தான் பட்ஜெட்டு. இன்னைக்கு பட்ஜெட்டு எத்தனை லட்சம் கோடி, 6 லட்சம் கோடி 7 லட்சம் கோடி பட்ஜெட் போடுற காலத்துல உட்காந்துட்டு இருக்கோம்
இப்போ குஜராத்ல வந்து மது விலக்கு இருக்கு. 40,000 கோடிக்கு வந்து பால் உற்பத்தியில ஈட்டுகிற பணம் அங்க வருது. அப்ப அவர்கள் மது வித்து அரசு நடத்துறாங்க.
இப்போ திமுக மதுவித்து தான் அரசு நடத்துது.
உறுதியாக அதுல நம்பி இருக்கிறதுனால தானே 2021 வரும்போது ஐயா MK Stalin அவர்கள் நாங்கள் ஆட்சி ஏற்படுத்திய உடனே மதுக்கடைகளையும் மூடுவோம். அம்மையார் கனிமொழி அவர்கள் அதிமுக ஆட்சியில இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள், அடிப்படை காரணம் மது வித்து அருந்ததுனாலே அவருடைய கணவன்மார்கள் இறந்துடுறாங்க, அதனால இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லி அவங்கள பேட்டி, அந்த பேட்டிக்கு எதிர்க்கு கேள்வி கேட்கும்போது நழுவி ஓடுவது நடந்து கொண்டு இருக்கிறது.
அவர் இறந்துடுறாங்க.
நான் என்ன சொல்றேன், வாக்குறுதியை கொடுத்தீர்கள் என்றால் ஒரு அளவுக்கு ஒரு 20% 30% மதுக்கடைகளை நீங்க மூடி இருந்தீங்கன்னா மக்கள்கிட்ட இருந்து அந்த அதிருப்திகள் வெளிவந்திருக்காது. முழுவதுமாக மேலும் ஒரு 400-500 கடைகளை திறந்து இதுல வந்து ஒரு சமாதானம் வேற, ஒவ்வொரு மது பாட்டிலும் 10 ரூபாய் அதிகமா இல்ல, 20 ரூபாய் அதிகமா இல்லைன்னு பில்லு போடுறன்ற முறையில ஊழல் வேற நடக்குது. மது விற்பனையில 1000 கோடி ஊழல் இடி டிபார்ட்மெண்ட் ஃபைல் பண்ணியிருக்கு. ஹைகோர்ட்டு சரியா விசாரிக்க சொல்லியிருக்கு. சிபிஐ விசாரணை வேணான்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போது தமிழக அரசு. உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க பயப்பட வேணாம்.
சார்.
சொல்றது
ஐயா, நாங்க வந்து சுப்ரீம் கோர்ட் வரையும் போனது என்னன்னா, ஏற்கனவே 41 வழக்குகள் வந்து பழைய அதிமுக ஆட்சி காலத்துல எஃப்ஐஆர் போடப்பட்டது. அந்த வழக்கினுடைய அடிப்படையில தான் இடி அங்கே உள்ள வருது. சரிங்களா? எஃப்ஐஆர் இல்லைன்னா உள்ள வர முடியாது, எஃப்ஐஆர் இருக்கு. ஆனால் அந்த வழக்கு சம்பந்தமாக விசாரணை பண்ணாம அதிகாரிகளை கூப்பிட்டு மிரட்டும் தோணியில நடந்ததுனால தான் நாங்கள் வந்து இது பண்ணக்கூடாதுன்னு சொன்னோம். சரி, ஒரு பக்கம் 1000 கோடி ஊழல் நடந்திருக்குன்னு இவன் பாட்டுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான். இதுவரை எந்த ரெக்கார்டு கொடுத்துருக்கான்? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அமித்ஷா சொன்னார் 3000 சொச்சம் கோடி வந்து ஊழல் நடந்திருக்குன்னு மதுரை மீட்டிங்ல பேசினாரு. எவர் உள்துறை அமைச்சராக இருக்காரு. ஏன் 3000 கோடி ஊழல் பண்ணவொன்னே ஏன் கைது பண்ணலை இதுவரை? அப்ப இதெல்லாம் வந்து மேடையில அலங்காரத்துக்கு பேசக்கூடிய வார்த்தைகள். ரெண்டாவது, இன்றைய ஒன்றிய அரசு வந்து இந்த ஈடிங்கிற டிபார்ட்மெண்ட்டை வச்சு மிரட்டிட்டு இருக்கு. இது நான் சொல்லலை, சுப்ரீம் கோர்ட்ல உச்ச நீதிபதி சொல்றாரு. நீங்க வந்து என்ன காரணத்தினால நீங்க இப்ப அந்த அவர் வீட்டுக்கு சீல் வச்சீங்க?
சீல் வைக்கலைங்க, நாங்க நோட்டீஸ் தான் ஒட்டினோம். நோட்டீஸும் ஒட்டினாலும் சீல் வச்சாலும் ரெண்டும் ஒண்ணு தானே. உங்களை கேட்காம உள்ள போகக்கூடாதுன்னு தானே ஒட்டியிருக்கீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? என்னத்துக்காக அவருக்கு மேல நிக்க? அவர் மேல இருக்க சார்ஜ் ஷீட் என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லையே. ஒண்ணுமே இல்லாத ஒருத்தர் வீட்டுல போய் நீ எப்படி உள்ள நுழையக்கூடாதுன்னு இருக்கலாம்?
இல்ல, தமிழக மக்களுக்கு அடிப்படையில எல்லா மக்களுக்கும் தெரியும், ஒரு பாட்டிலுக்கு அன்ஆத்தரைஸ்டா 10 ரூபா வாங்குறாங்கன்றது உலகத்துக்கு தெரியும்.
அது ஊழல்ல வராதியா, அது நன்கொடையில போயிடும்.
அதை ஏமாற்றுதல்ல.
அது வந்து இது கொடுக்குறான் இல்ல, அந்த 10 ரூபா வாங்குறான்னா டிப்ஸ் போயிடும்.
நன்கொடையா? டிப்ஸ்ன்னா நாங்க தான் கொடுக்கணும்.
டிப்ஸ் தான்.
ஏன் 10 ரூபா அதிகமா கொடுத்தாதான் கொடுப்பேன்னு சொன்னா
ஆமா, அவங்க தான் கொடுக்குறாங்க,
அது வந்து நம்ம வந்து எப்படி வேணாலும்
டிப்ஸ் ஆகும்.
டிப்ஸ் தான்.
மடைமாற்றிக் கொள்ளலாம், புரியுங்களா? இருப்பது இயல்பு. நான் என்ன சொல்ல வரேன் கேட்டீங்கன்னா, பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கு பல்வேறு வழிகள் இருக்கு. மலைகளை உடைக்காதீங்க, அதெல்லாம் ஒரு பெரும் பொருளாதாரத்தை மீட்டு முடியாது.
ஏங்க மலையை உடைக்கலைன்னா இந்த காங்கிரீட் போடுறதுக்கு ஜல்லி எங்க இருந்துங்க வரும்?
இதற்கு முன்பாக
எங்க இருந்து வரும்? உங்க வீட்டுல தயார் பண்ணி அனுப்புறீங்களா?
கரிகாலன் கற்சிலை கட்டினார், கல்லணை கட்டினாரு, மலை உடைச்சு கட்டினாரா?
எது அவர் காலத்துல மலையை உடைக்கிற அளவுக்கு அந்த இது கட்டினாரு? எப்படி கட்டினாரு? ராஜராஜ சோழன் காலத்துல கட்டினாரு, எப்படி கட்டினாரு?
அதை எப்படி கட்டினார் சொல்லுங்க சொல்லுங்க.
கல்லை எங்க இருந்து எடுத்து வந்தாரு? கல்லை எடுத்தானே கட்டினாங்க.
அதாவது ரெண்டு விஷயம்.
கல் இல்லாம மண்ணில கட்டி இருக்கு.
அந்த காலங்களை சங்க காலங்கள, ராஜராஜ சோழன் காலங்களில் மலையை உடைத்ததாக எந்த வித இடத்துலையும் கல்வெட்டுகளோ செப்பேடுகளோ.
அப்புறம் எப்படி அதெல்லாம்
அதுக்குரிய எக்யூப்மெண்ட் இல்லைங்க. மண்ணை உடைக்க, மலையை உடைச்சுதான் எடுத்தாங்க. மலையை உடைக்காம எப்படி கல் வரும்? கல் இருக்க பகுதியில போய் கல்லை எடுத்தா தானே வந்து கட்ட முடியும்.
என்ன ஒண்ணு ஐயா என்ன சொல்றாங்கன்னா, காணிக்கல் கருங்கல் வந்து மலையில மட்டும்தான் இருக்குன்றது அவருடைய கூற்றா இருக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன், மலைக்கு அருகாமையில போனீங்கனாலே சிறு சிறு குன்றுகளாகவே இருக்கும் காணிக்கல், உங்களுக்கு தெரியும்ல?
சுத்தி இருக்கிற சின்ன சின்னதே
அது பண்றாங்கல்ல, அதுதான் பூமியில இப்ப கிரானைட் எடுக்கிறோம் பூரா பூமியை நோண்டி தானே எடுக்கிறோம்.
ஆமா, அது போல இருக்கலாம். எந்த இடங்கள்ல கல் எடுத்தோம், எப்படி அந்த அணைகளை கட்டினான்றதெல்லாம் ஒரு பகுதி இருந்தாலும் கூட மலைகளை உடைக்கவில்லை என்பதுதான் நம்மளோட ஆதாரபூர்வமான தகவல். சங்க இலக்கிய நூல்கள் அப்படிதான் காட்டுது. எந்த இடத்துலையும் இந்த மலையை உடைத்து இந்த கல்லணைகளை கட்டினார், இந்த கோயிலை கட்டினார்.
ஏங்க அன்னைக்கு பூரா குடிசை வீடா இருந்துச்சு. எவங்க கார வீடு வச்சுக்கிட்டு இருந்தான்? பாண்டிய மன்னனே குடிசையில தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தான்னு சொல்றான். நீங்க வந்து பூரா மலையை உடைக்கல, இதை உடைக்கல, ஆத்துல மண் அல்லல. 1965 வரலையும் நான் கூட ஆத்துல நடந்து வந்தா காலு எனக்கு வலிக்கும். மதுரை வைகை செல்லூர்ல இருந்து இந்த பக்கம் கடந்து வர முடியாது, அவ்வளவு தண்ணி போயிட்டே இருக்கும். ஆத்துல மணல் அவ்வளவு இருக்கும், புதக்கு புதக்குன்னு இறங்கும். ஆனா அது கடைசியில அப்பமே தண்ணி போனா கூட வண்டி கட்ட வண்டியை வச்சுக்கிட்டு அதை அள்ளி அள்ளி மணல் அள்ளி தட்டுல அள்ளி போட்டு அவன் வாழ்வாதாரம். அன்னைக்கு அவனை வந்து மறிச்சோம்னா அவன் வாழ்வாதாரம். அன்னைக்கு பிடிச்சானுங்க கார்பரேஷன் ஆட்கள்லாம் வந்து பிடிச்சா அவனுக்கு ஃபைன் பண்ணுவானுங்க.
சரி, அப்ப ஐயா என்ன சொல்றாங்கன்னா, மலை சூழலுக்கு தகுந்த மாதிரி கட்டுமான பொருளாக தேவைப்படுகிறது, அதனால மலையை உடைக்கலாம் அப்படின்ற கூற்றுக்கு வராரு.
அதனால உண்மைதான் அது. அதை பண்ண முடியாது.
ஓகேங்களா? அதை நேர் எதிர்கொள்கையா இருக்கு. நம்ம அவரோட நம்ம தர்க்கம் பண்ண வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அது மானுட குலத்திற்கு செய்கிற ஆகப்பெரும் துரோகம் அப்படின்ற கான்செப்டுக்கு வரும்.
கல் இறப்பது விஷயங்கள்ல அதுல ரொம்ப தெளிவா இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, அது மதுக்கு நிகரான போதையை தராது. அது அந்தந்த பகுதியில் இருக்கிற விவசாய குடிகளுக்கு அந்த அடிப்படை பொருளாதாரத்தை தருது, அவ்வளவுதான். மற்றபடி கல் இறக்கி இந்த நாட்டை கெடுத்து விடு என்பது சீமானுடைய கூற்று கிடையாது. கல் அது ஒரு சமூகத்துக்கான பொருளும் கிடையாது, அது ஒரு சமூகத்துக்கான தொழிலும் கிடையாது. அதனால அந்த இடங்கள்ல அந்தந்த பகுதியில பனை எங்க கிட்டத்தட்ட 5 கோடி பனை இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்தந்த இடங்கள்ல அந்தந்த மரையேறிகள் எடுத்து அந்தந்த பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கான அந்த வேலை. அது இறப்பதனால ஒட்டுமொத்த தமிழகத்துல இருக்கிற 234 தொகுதியில எல்லாம் வந்து மாண்டு போவார்கள் அப்படின்றதுலாம் கான்செப்ட் இல்லை. அது ஒரு பொருளாதார ஈட்டுக்கான வழி, அவ்வளவுதான். ஒரு குறுகிய மக்கள், அவ்வளவுதான். அந்த அடிப்படை தான் நம்ம கட்சியும் தலைவர் திரு seeman அவர்கள் கொண்டு போறாங்க ஒழிய, அவர் கொண்டு போற எந்த விஷயத்திற்கும் ஏகப்பட்ட எதிர்ப்பு தான் இருக்கு. அதை உள்ள ஆராய்ந்து யாரும் பார்க்கறது இல்லை. நாங்க அந்த தெளிவான ஒரு சில கருத்துக்களை சொல்றதுக்காக தான் ஏற்ற நம்ம பேச வேண்டியது.